Tamil சினிமாவில் சர்ச்சைக்குரிய ஒரு நடிகராக பல காலங்களாக இருந்து வந்தவர் நடிகர் கமலஹாசன். எந்த அளவிற்கு அவர் தனிப்பட்ட நடிப்பின் காரணமாக பெரிதாக மக்கள் மத்தியில் பாராட்டப்பட்டாரோ அதே அளவிற்கு அதிகமாக கிசுகிசுவில் சிக்கியதும் கமலஹாசன் தான். தன்னுடைய இளமை காலங்கள் முதலே தமிழ் சினிமாவில் நடித்து வரும் கமலஹாசன் அவரது திரைப்படங்களில் நடிக்கும் நடிகைகளுடன் மிகவும் நெருக்கமாக நடிப்பது உண்டு. அது அப்போது துவங்கி இப்போது வரை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இதனால் அந்த நடிகைகள் பலரும் கமலஹாசனுடன் சேர்ந்து நடிக்கவே யோசிப்பதும் உண்டு. இருந்தாலும் கமலஹாசன் தனது பழக்கத்தை மாற்றிக்கொண்டதே கிடையாது. இதனால் கமலஹாசன் குறித்து அப்போதே நிறைய கிசுகிசுக்கள் வந்து கொண்டுதான் இருந்தது. நடிகை மீனா கூட ஒரு பேட்டியில் கூறும்போது அவ்வை சண்முகி திரைப்படத்தில் தனக்கு உதட்டில் முத்தம் கொடுத்து விடுவாரோ என்ற பயத்துடனே நடித்ததாக கூறியிருந்தார். இந்த நிலையில் பத்திரிகையாளர் குமார் கமலஹாசன் குறித்து சர்ச்சையை கிளப்பும் பல விஷயங்களை தனது பேட்டியில் கூறியிருக்கிறார். அதில் அவர் கூறும்போது, ஆரம்பத்திலிருந்தே நடிகை நதியா, சுவலட்சுமி, ஜெயஸ்ரீ போன்ற நடிகைகள் கமலுடன் நடிப்பதற்கு அதிகம் தயக்கம் காட்டி வந்தனர். ஏனெனில் அவர் கண்டிப்பாக நெருக்கமான காட்சிகளில் நடிப்பார் என்பது அப்போதைய திரையுலகில் உள்ள அனைத்து நடிகைகளுக்கும் தெரியும். எனவே அவர்கள் கமலுடன் நடிப்பதற்கு மறுப்பு தெரிவித்தனர். அது அவர்களது தனிப்பட்ட விருப்பம், அவர்களுடைய வாழ்க்கை, அதனால் அவர்கள் அப்படியான முடிவை எடுத்தார்கள். அதே சமயம் ராதா, அம்பிகா மாதிரியான நடிகைகள் தொடர்ந்து கமலுடன் நடித்து வந்ததையும் பார்க்க முடியும். சினிமா நடிகைகளுடன் பழக்கத்தில் இருந்த கமல் இறுதியாக கௌதமியுடன் உறவில் இருந்தார். இந்த சமயத்தில்தான் விஸ்வரூபம் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை பூஜா குமாருடன் உறவில் இருந்தார் கமலஹாசன். அதனால்தான் நடிகை கௌதமி அவரை விட்டு விலகிச் சென்று விட்டார் என்று கூறுகிறார். பிறகு பூஜா குமாருடன் லிவிங் வாழ்க்கையில் இணைந்தார் கமல். தற்சமயம் பூஜாவுடன் செட்டில் ஆகி அவரது குழந்தைகளுக்கு தந்தையாகி இருக்கிறார். அதே போலவே விஸ்வரூபம் திரைப்படத்திற்கு பிறகு உத்தம வில்லன் திரைப்படத்திலும் பூஜா குமாரை தான் கதாநாயகியாக நடிக்க வைத்தார் கமலஹாசன்.